பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மின்வாரிய ஊழியர்கள் மன்னார்புரம் மின்வாரியம் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மின்சார சட்டத்திருத்த மசோதா 2025-ஐ திரும்ப பெற வேண்டும். ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தின் மூலம் தனியார் மயத்தை அனுமதிக்க கூடாது. 1.12.2023 முதல் வழங்க வேண்டிய ஊதிய உயர்வை உடனே வழங்க வேண்டும். கடந்த அக்டோபர் மாதம் 7, 8 தேதிகளில் சிஐடியூ நடத்திய கேங்மேன் காத்திருப்பு போராட்டத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் கேங்மேன் பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக கூறிய வாரிய தலைவர் அளித்த உறுதிமொழியை நிறைவேற்ற வேண்டும். மின் வாரியத்தில் உள்ள 42,000 ஆரம்பகட்ட காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிஐடியூ தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு திருச்சி பெருநகர் வட்டக்கிளை சார்பில் மன்னார்புரத்தில் உள்ள மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மின்சார வாரிய ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.